இயக்குனர் மிஸ்டர் கோகுல் இயக்கத்தில் ஆர் ஜே பாலாஜி நடிப்பில் வெளியான திரைப்படம் சிங்கப்பூர் சலூன். இப்படத்தினுடைய சக்சஸ் மீட் சமீபத்துல நடந்திருக்கு.
அனைவருக்கும் வணக்கம். Singapore saloon Vels film international உடைய டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் ஜனவரி மாதம் டுவெண்ட்டி ஃபிஃப்த் ரிலீஸ் ஆகி வேல்ஸ் ஃபிலிம் இன்டர்நேஷ்னலுக்கும் சரி, இந்த வருஷம் இந்த ஆண்டில் முதல் வெற்றி படம் வேல்ஸ் இன்டர்நேஷ்னலுக்கு என்பதை மகிழ்ச்சியோடு இங்கே தெரிவித்துக் கொள்வதிலே நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த படத்துக்கு சென்ற வாரம் நிறைய தேட்டரில் நிறைய வசூல் பண்ணின முதல் படம் சிங்கப்பூர் சலூன். நிறைய படங்கள்லாம் ரிலீஸ் ஆச்சு. அதையும் இங்கே நான் மகிழ்ச்சியாக சொல்லிவதில் சொல்வதில் மகிழ்ச்சி அடைகிறேன். அதற்கு காரணம் மக்கள் இந்த வரவேற்புக்கு, இந்த படத்தின் வரவேற்பை மிகவும் மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொண்டார்கள். அதிலே முதலிலே மக்களுக்கு, இந்த திரைப்படத்தை வந்து பார்த்த ரசிகர்களுக்கு, தமிழக மக்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி. இதை மக்களுக்கு எடுத்து சென்று காண்பித்த, இந்த படத்தை தமிழகம் முழுவதும் ரிலீஸ் செய்த ரெட் ஜெயிண்ட் நிறுவனத்திற்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன்.